நமக்குள் சண்டையிடுவது ஆபத்தை ஏற்படுத்தும். இஸ்ரேல் கட்சிகளிடம் ஒற்றுமை இல்லை என அதிபர் புலம்பல். இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு அங்கு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு எதிராக பெரும் கொந்தளிப்பு நிலவியது. தாக்குதலுக்கு பிறகு ஹமாஸுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என இஸ்ரேலிய கட்சிகள் ஒரே அணியில் திரண்டன. இது நெத்தன்யாகுவிற்கு வசதியாக போனது. தற்போது போரில் அதிகப்படியான இஸ்ரேல் வீரர்கள் உயிரிழந்து வருவதும் பணைய கைதிகளை மீட்க முடியாமல் இருப்பதும் மீண்டும் நெத்தன்யாகுவிற்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் பதவி விலக வேண்டும் என மீண்டும் போராட்டங்கள் வலுத்து வருகின்றன. இந்த நிலையில் தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் இஸ்ரேல் அதிபர் ஐசக் ஹெர்சோக் பேசியுள்ளதாவது: அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முந்தைய பழைய நிலை மீண்டும் திரும்பிவிடக்கூடாது. காசாவில் நம் வீரர்களின் சாவு எண்ணிக்கை அதிகரிப்பது வருத்தமளிக்கிறது. அரசியல் கட்சிகள் தங்களுக்குள் சண்டையிடுவது எதிரிகளுக்கு உதவும். நமக்குள் சண்டையிட்டு எதிரிகளின் குழிக்குள் விழுந்துவிடக்கூடாது. முட்டி மோதி சண்டையிடுவதையும் ஈகோவையும் பார்த்து வருகிறோம். போர் முடியும் வரை நமக்குள் இருக்கும் அனைத்து கருத்து வேறுபாடுகளையும் மறந்து பயணிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்.